ஹை கைஸ், நான் தான் பர்வேஸ் ஆலம் பேசுகிறேன், ambur horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்துன்னு இருக்கிறது வந்து சிவப்பு அப்ளக் ஆண் குதிரைங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இருக்கிற இடம் வந்து பெங்களூரில் இருக்குது. இந்த குதிரையுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம் வாங்க. இந்த குதிரை வந்து ஆண் குதிரை, ஹைட் வந்து 61 இன்ச்சு ஹைட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. கொல்லாம்பு சேர்த்து சொல்லின்னு இருக்கிறாங்க. வயசு வந்து 7 வயசு 8 வயசு அப்படின்னு சொன்னாங்க. கடி உதயம் எந்த ஒரு பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 9 சொல்லி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த குதிரைக்கு வந்து ரைடிங்கும் இருக்குது, ஏர் சவாரி கூட இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குதிரை கிட்ட 3 கலர் அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள், அயால் முடியெல்லாம் வந்து கழுத்தில் இருக்கிற முடிக்கு தான் அயால் முடி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முடியெல்லாம் பாருங்கள் கருப்பாக இருக்குது. உடம்புல வந்து ஃபுல்லாக ஒயிட் வந்து அங்கங்கே பேச்சஸ் வந்து குமேத்தில் வந்து இருக்குது ப்ரௌன் கலரில். பார்க்குறதுக்கு குதிரை வந்து ரொம்ப நல்லா அழகாக இருக்குது, நல்லா கண்டிஷனில் இருக்குது. இதுதான் கரண்ட் கண்டிஷன் அப்படின்னு சொல்லி அவங்க அமைச்சிருந்தாங்க. ஈவன் அதோட வாலில் கூட வந்து பிளாக் கலர் வந்துருக்கு. இந்த குதிரையுடைய விலை அவங்க சொல்கிறது வந்து 85,000 அப்படின்னு சொல்கிறாங்க. நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கான்டாக்ட் நம்பர் நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த குதிரைக்கு வண்டி பழக்கமும் இருக்குது, ஏர் சவாரி கூட இருக்குது. ரொம்ப நல்லா அருமையாக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வண்டியில் எப்படி போயின்னு இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். இந்த குதிரையுடைய ரைடிங் வீடியோ அவங்க வந்து அனுப்பலைங்க. ஒன்லி வந்து வண்டியில் போட்டு மாட்டின வீடியோ தான் அமைச்சிருக்கிறாங்க. வண்டியிலலாம் வந்து ரொம்ப நல்லா தெளிவாக தான் போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை நீங்கள் பார்க்கலாம் எப்படி குதிரை வந்து ரைடிங்கெல்லாம் போயின்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. யாருக்குன்னா வேணும்னா நேரில் போயிட்டு செக் பண்ணி எடுத்துக்கலாம். குதிரை வந்து எந்த மாதிரி இப்போ கண்டிஷன் இருக்கோ அதே கண்டிஷன் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குதிரை பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருக்குது. கலர் வந்து நிறைய பேர் அப்ளக் அப்படின்னு பார்ப்பீங்க. அதனால் வந்து அப்ளக் குதிரை இருக்குது பாருங்கள். செவலை சட்டை அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கலருக்கு, சிவப்பு அப்ளக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.